Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். நீங்க மெஷர்மெண்ட் கப்பாலையும் அளந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இது போல இதான ஒரு கப்பாலையும் அளந்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இருந்தாலே போதும். உப்பு சேர்க்கும் போதுதான் அந்த ஸ்வீட்டோட டேஸ்டே வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் லைட்டா வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமா நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வர்றதுக்காக கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கடலெண்ணெய் சேர்க்கக்கூடாது, ரீஃபண்ட் ஆயில் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் அங்கே சேர்த்துக்கிறேன். நான் நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வர்றதுக்காக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த உப்பெல்லாம் வந்து மாவோடு நல்லா கலந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து நம்ம ஒன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி பிடிக்கும் போது ஒரு வந்து பிடிப்பு வரணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா வந்து தண்ணி தெளிச்சு பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. நம்ம ஆயில் சேர்த்து இருக்கிறதுனால அதிகமான தண்ணி வந்து உறிஞ்சாது. அதிகமான தண்ணி சேர்த்துடுங்களா இலகுற மாதிரி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து தெளிச்சு தெளிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளார ஒரு சுகர் சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். மேல் மாவு காஞ்சி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி மேல் மாவு வந்து காய் வந்து காயாம இருக்கிறதுக்கோசரம் நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். சுகர் சிரப்பு ரெடி பண்றதுக்காக ஒரு வாணலியில் ஒன்று வச்சுக்கிட்டேன். எந்த கப்பால மைதா மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கிட்டோம்.
இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. சும்மா வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தாவே போதும். நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து கொதிச்சு வந்தாவே போதுமானது. பாருங்க, சுகர் சிரப்பு வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு அரை கம்பி பதம் இருந்தாவே போதுமானது. அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தாவே போதுமானது. பாருங்க, இந்த மாதிரி வந்து செய்யும் போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு வந்து சுகர் சிரப்பு நம்ம ரெடி பண்ணிக்கணவே போதுமானது. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இது ஒரு மூடி போட்டு அப்படியே வந்து சூடா நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காவை நான் இந்த மாதிரி உடைச்சு வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வந்துருச்சு. இப்போ இது இன்னொரு முறை நல்லா வந்து இது மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எந்த அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாவும் சாஃப்டாவும் வரும். இப்போ வந்து இதை நம்ம மூணு பீஸா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சாச்சு. நல்லா ரவுண்ட் ஷேப்ல வந்து இந்த மாதிரி செய்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவை வந்து திரட்டி எடுத்துக்கலாம்.
எவ்வளவு மெல்லிசா நீங்க திரட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ளை பண்ணியாச்சு. இப்ப கொஞ்சமா வந்து மேல வந்து மைதா மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை சுருட்டி விட்டுக்கலாம். இந்த கார்னர் வந்து பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம்னா பிரிஞ்சு வராம அந்த மாவோட நல்லா வந்து ஒட்டி வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம செய்தாச்சு. இப்ப சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் நீங்க கட் பண்ணி எடுத்துடுங்க. ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளவு அழகா லேயர் லேயரா வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. இதை வந்து இப்ப நம்ம நம்ம விரல்களால இந்த மாதிரி பிரஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எல்லா பீஸுகளையும் இந்த மாதிரி பிரஸ் பண்ணி கொடுத்துட்டு பாருங்க, இப்போ வந்து நம்ம கையால பிரஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப அதே சப்பாத்தி கட்டையால வந்து லேசா வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுத்துக்குங்க. அப்பதான் வந்து எண்ணெயில போடும் போது பிரிஞ்சு வராம வரும். இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் நம்ம சேர்த்து வச்சுட்டு பார்க்கலாம்.
பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். மீடியமான சூட்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து ஒவ்வொரு பீஸுகளை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்கக்கூடாது. பாருங்க, மேலெல்லாம் வந்து லேசா வந்து மேலே எலும்பி வருது. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, எல்லாமே மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். திரும்பவும் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் மாவு வந்து நல்லா வெந்து வரும். பாருங்க, கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி கொஞ்சம் கூட ஆயில் இல்லாம நம்ம சுகர் சிரப்ல சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட ஆயில் இல்லை. இப்போ இதை நம்ம சுகர் சிரப்ல சேர்த்துக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் அதுல ஊற விட்டு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. பாருங்க, நம்ம நெக்ஸ்ட் பேட்சையும் போட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து நம்ம சுகர் சிரப்ல போட்டுக்கிட்டோம். ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து ஊற வச்சா போதும். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். சுகர் சிரப்பில் போட்டு நம்ம எல்லா ஸ்வீட்டும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஏன்டா இத்தனை நாள் வந்து இந்த ஸ்வீட் வந்து சாப்பிடாம விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.